வணக்கம், வர்மக்கலை நிபுணர் சுரேஷ். இப்போ இன்றைக்கி நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
இப்போ காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அதை எப்படி ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறது, வாழ்நாள் முழுவதும் எப்படி மருந்து மாத்திரைகளை தவிர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாரும் நம்ம மருந்து மாத்திரையில் தான் நம்ம வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கோம். அது வந்து அது ஒரு தீர்வான்னு கேட்டால் அது ஒரு தீர்வு இல்லை. அதோடு சேர்த்து கொஞ்சம் வாழ்வியல் முறையை மாற்றும் போது அந்த மருந்து மாத்திரைகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முதல்ல கடைப்பிடிக்க வேண்டியது ஆரோக்கியத்துக்கு முதல் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை எந்திரிச்ச உடனே நல்லா தண்ணி குடிக்கணும். சிட்டிங் பொசிஷனில் உட்காந்து நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இரைப்பையை நல்லா சுத்தம் பண்ணும். அப்போ நம்ம இரைப்பையை நல்லா சுத்தம் பண்ணும்போது நல்லா தண்ணியை குடிச்சிட்டு அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ குடிக்க முடியுமோ தண்ணியை குடிச்சிட்டு நல்லா ஒரு சுக பிராணாயாமம் செய்யணும். சுக பிராணாயாமம் செய்யும்போது என்ன ஆகும்னா, நல்ல சுக பிராணாயாமங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல சுவாசத்தை நல்லா இழுத்து நல்லா விடணும். சுவாசத்தை இழுக்கும்போது நல்லா வயிறு விரியணும், சுவாசத்தை விடும்போது வயிறு நல்லா சுருங்கணும். இது மாதிரி ஒரு முப்பது முறை செஞ்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இரைப்பை நல்லா சுத்தமாகும். இரைப்பை மட்டும் சுத்தமாகுதான்னு கேட்டால் இல்லை, நம்ம உள் உறுப்புகள் எல்லாமே சுத்தமாகும். இரைப்பைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா நுரையீரல். நுரையீரலில் நல்ல சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது இரைப்பையில் உள்ள அசுத்த காற்றெல்லாம் வெளியில் இழுத்துரும். இந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியில் இழுத்து விடும்போது என்னன்னா நுரையீரல் நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ள சுவாசத்தை நல்லா இழுத்து விடும்போது என்னன்னா ரத்த அழுத்தமும் சீராகும். நம்ம இருதயத்துக்கு போகிற ரத்த அழுத்தமும் சீராகும். நம்ம அந்த மூச்சு பயிற்சியை செய்ய செய்ய இருதயமும் நுரையீரலும் நல்லா விரிஞ்சு சுருங்கும். விரிஞ்சு சுருங்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா கெட்ட காற்றெல்லாம் வெளியில் வந்துடும். அப்போ லங்ஸு நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிரும். நல்ல இருதயமும் நல்லா ரத்தத்தை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிரும். இது முதல்ல செய்ய வேண்டியது. இது இது மேலே செய்யும், கீழே இரைப்பையை நல்லா சுத்தம் பண்ணும். நல்லா படுத்துக்கிட்டு நம்ம சுவாசத்தை நல்லா இழுத்து விடும்போது என்னன்னா, உக்காந்துக்கிட்டு சுவாசத்தை இழுத்து விடும்போது நுரையீரலும் இருதயமும் நல்லா விரிவடையும், நல்லா சுத்தம் பண்ணும். முப்பது முறை இந்த சுவாசத்தை படுத்துக்கிட்டு இழுத்து விடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரைப்பை நல்லா சுத்தமாகும். இரைப்பை நல்லா சுத்தமாச்சுனாவே என்ன ஆகும்னா சிறுநீரக பாதை நல்லா கிளியர் ஆயிரும். அப்போ இரைப்பை சுத்தமாக ஆக சிறுநீரகப்பையும் நல்ல மலமும் இலகுவாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். மொத்தத்தில் முப்பது நிமிஷம் நம்ம செய்யணும். இது பாஞ்சு நிமிஷம், இது பாஞ்சு நிமிஷம் காலையில் இதை நம்ம செஞ்சாவே அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அற்புதமாக நடக்கும். மனசு நல்லா சுத்தமாகவும் ஆகிடும். நல்ல மனசுக்கு நல்ல ஹாப்பியாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம உடம்புல உள்ள மொத கழிவுகள் வெளியேறதே இதுதான். நல்ல மலம் ஜலம் ஃப்ரீயாக வெளியில் போகணும். அதுக்கு நம்ம காலையில் செய்யக்கூடிய டிப்ஸே இதுதான். இதை முதல்ல நம்ம செய்யும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா சர்க்குலேஷன் நிறைய ஆரம்பிச்சிடும். நம்ம மூச்சு காற்றை இழுத்து விடும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் கெட்டதெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இது ஃபஸ்ட்டு. இதை நம்ம செய்கிறோம். இதை செஞ்சதுக்கப்புறம் அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி நல்லா கொப்பளிக்கணும். நல்லா கொப்பளிக்க கொப்பளிக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சல்வா கிளாண்டு ஆக்டிவேட் ஆகும். நம்ம உதடுக்கு அடியில் நாக்குக்கு அடியில் இருக்க சல்வாய் கிளாண்டு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நல்லா அப்படின்னா உமிழ்நீரோட சுரந்து இந்த எண்ணெய் கொப்பளிக்க கொப்பளிக்க எல்லா இடத்துக்கும் அது சர்க்குலேஷன் மூட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் போகும். உள்ளே எல்லாம் போயிட்டு நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வந்து எங்கே தங்கும் அப்படின்னா நம்ம லங்கில் தான் தங்கும். இதை நல்லா நம்ம கொப்பளிச்சுட்டு அது ஒரு கொப்பளிக்கிறதுக்கு ஒரு கணக்கு. அதாவது மொதல் கொப்பளிக்க கொப்பளிக்க என்ன ஆகும்னா நுரைத்து போகும், நீர்த்து போகும், அப்புறம் சளியாக மாறும். இந்த சளியாக மாறும்போது என்ன பண்ணால் உள்ள கையை விட்டு காரி துப்பும்போது ஒரு கசப்பான ஒரு நீர் வரும், பித்த நீர். அந்த நீர் வர வரைக்கும் நம்ம கையை விட்டு எடுக்க எடுக்க உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும். அப்போ நம்ம பல நாள் தேக்கி வச்சுருக்கிறதெல்லாம் இது மூலியமாக வெளியே வந்துடும். அடுத்தது நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு பத்து மிளகு, புதுசாக பழகிறவங்க ஒரு அஞ்சு மிளகு, அஞ்சு மிளகை எடுத்து வாயில் போட்டு ஒன்று ரெண்டாக கடித்து தண்ணி ஊற்றி முழுங்கிடணும். இது ஏன் செய்கிறோம் அப்படின்னா நம்ம பல நாள் சாப்பிட்ட உணவில் இருக்குள்ள கெட்டதெல்லாம் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது இது எல்லாத்தையும் போய் சுத்தம் பண்ணும், நச்சுக்கள்லாம் வெளியே ஏற்றிடும். அப்போ நச்சுலாம் வெளியேற ஏற ஏற என்னன்னா வயிறில் சுத்தமாயிரும். சுத்தமாகும்போது நம்மளுக்கு உடம்புக்குள்ளே இருக்க நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்யும். முதல்ல இந்த மிளகு சாப்பிட்றத, இது ஒரு மிளகு கற்பம். இதை ஏன் நம்ம அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம நாடு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலெல்லாம் விஷத்தன்மை இருக்கும். அந்த விஷத்தன்மையெல்லாம் இந்த மிளகு முறிச்சிடும். அதனால் டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு நம்ம சாப்பிட சாப்பிட அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா, பல நாள் தேக்கி வச்சிருந்த நச்சுத்தன்மையெல்லாம் வெளியில் வந்துடும். இதை நம்ம அவங்கவுங்க உடம்புக்கு அஞ்சு சாப்பிட முடிஞ்சவங்க அஞ்சு சாப்பிட்லாம், பத்து சாப்பிட முடிஞ்சவங்க பத்து சாப்பிட்லாம். இது அஞ்சு பத்துங்கிறது அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை செஞ்சால் போதும். சிறு பிள்ளைங்களாக இருந்தால் ஒன்று ரெண்டு கூட கொடுக்கலாம். ஒரு ரெண்டு மிளகு போட்டு வாயில் போட்டு ஒரு கடி கடித்து தண்ணி ஊற்றி முழுங்கிட்டோம்னா உள்ளே போய் இறப்பையில் போய் நல்லா சுத்தம் பண்ணும். சுத்தம் பண்ணிவிட்டு கெட்ட கிருமியெல்லாம் வெளியில் தள்ளிடும், கொன்று வெளியே தள்ளிடும். இதை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம நல்லா உக்காந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சுவாசம் எடுக்கணும். சுவாச பயிற்சி. சுவாச பயிற்சியை நல்லா சுவாசத்தை இழுக்கணும், நல்லா சுவாசத்தை விடணும். இங்கே பாருங்களேன், நல்லா சுவாசம் இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், கண்ணை மூடிக்கணும். நல்லா சுவாசத்தை இழுக்கும்போது நல்லா வயிறு வெளியில் வரணும், சுவாசத்தை விடும்போது வயிறு உள்ளார போகணும். இது மாதிரி ஒரு முப்பது முறை நம்ம உக்காந்துக்கிட்டு செய்யணும். இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமும் செய்யணும். செய்யும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடி சாப்பிடும்போது எம்டியாக க்ளீன் பண்ணோம். இப்போ மிளகை சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணும்போது, எண்ணெய் கொப்பளிச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது இன்னும் இது மருந்தாக வேலை செய்யும். இது மருந்தாக வேலை செய்யும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்புல உள்ள இறுக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நம்ம இதெல்லாம் இறுகி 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 என்ன ஆகும்னா மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சிடும். இதை ஃபஸ்ட்டு இந்த இதுதான் காலையில் எழுந்திரிச்சோன்னே செய்யணும். இதை செஞ்சாவே உடம்பு நல்லா ஹாப்பியாக இருக்கும். இதை செஞ்சு முடிச்சுட்டு டப்பில் தண்ணியை பிடிச்சி வச்சு நல்லா டப்பில் ஃபேஸ் வந்து டிப் பண்ணி நல்லா நாக்கை கண்ணை முழிச்சு முழிச்சு பார்க்கணும். கண்ணை முழிச்சு பார்க்கணும், நாக்கை நீட்டி சொல்லிட்டு சொல்லிட்டு பார்க்கணும். நாக்கை கண்ணை சிமிட்டு சிமிட்டணும். அப்போ கண்ணு நனைய நனைய தண்ணிக்குள்ளே நனைய நனைய கல்லீரலில் இருக்க சுத்தம் குறையும், சூடு குறையும், சுத்தமும் ஆகும் சூடும் குறையும். ஆட்டோமேட்டிக்காக கல்லீரல் அதிகமாக சூடாகவே இருக்கும். அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த முகம் கழுவுதல் செய்கிறோம். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா, இது ஒரு நாளைக்கெலாம் கணக்கே கிடையாது. காலையிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் செய்யலாம். ஆனால் ஒரு முறை பயன்படுத்தின தண்ணியை மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு ஒரு டிப் பண்ணி ஒரு பத்து கவுண்டு இருக்கிறோம் அப்படின்னா எந்திரிச்சு மூஞ்சி தொடச்சிட்டு மறுபடியும் அடுத்தது. என்னால் பத்து கவுண்டு தம் கட்ட முடியலவங்க அஞ்சு கவுண்டு பண்ணலாம். அஞ்சு கவுண்டு தாராளமாக எல்லோரும் செய்யலாம். செஞ்சுட்டு கண்ணை முழிச்சு முழிச்சு தண்ணிக்குள்ளே பார்க்கும்போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக கண்ணை நல்லா சுத்தமாயிடும். சுத்தமாச்சுனாவே என்னென்னா கல்லில் இருளில் இருக்க சூடு குறைய ஆரம்பிச்சிடும். இது நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னா டெய்லி செய்ய செய்ய நல்லா இது ஒன்றும் இல்லை, உடம்ப ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி தான். மெயின் ஆர்கனை சுத்தம் பண்ணுறோம். இப்போ கல்லீரலை சுத்தம் பண்ணும்போது அது ஒரு குளிர்ச்சி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்பு. அப்போ இதை டெய்லி நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து முறைனாச்சும் செஞ்சு பழகுனா அப்படின்னா உடம்பு நல்லா ஆக்டிவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னா, அடுத்தது நம்ம டீ சாப்பிட்றது. நம்ம உள் உறுப்பில் க்ளீன் பண்ணுறது ப்ளஸ் உள் உறுப்பை பலப்படுத்தக்கூடியது. அதாவது நம்மளோட உடம்புல நோய் நிறையா ஒவ்வொன்றுலையும் இருக்கும், ஒவ்வொரு ஆர்கன்லேயும் தங்கி இருக்கும். கிருமிங்கிறது தங்கி இருக்கும், அழுக்குங்கிறது தங்கி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டீ, டீடாக்ஸ் டீ இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த டீடாக்ஸ் டீயை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உடம்புல இது குடிச்சிட்டு அதே மாதிரி நம்ம படுத்துக்கிட்டு சுவாசத்தை நல்லா இழுத்து விடணும். சுவாசம் இழுத்து விட இழுத்து விட என்ன ஆகும்னா, நம்ம ரத்த அழுத்தம் மூலமாக டீயில் உண்டானது சத்து என்ன பண்ணும், எல்லாத்துலேயும் இருக்கிறதெல்லாம் வெளியில் ஏற்றும். அப்போ நம்ம உடம்பு குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம படுத்து சவாசனத்தில் படுத்துருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அந்த கெட்ட நீர்லாம் உடம்புலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். வெளியே ஆரம்பித்தோடனே அது நம்ம அப்படியே உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா வேர்த்து வேர்த்து இருக்கும். அந்த வேர்த்து வேர்த்து இருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்க ஸ்கின்ல இருக்க நச்செல்லாம் வெளியில் வந்துடும். இதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணணும். இந்த டீடாக்ஸ் டீயை நம்ம டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த டீயை காலையில் ஒரு வாட்டி குடிக்கலாம், சாயங்காலம் ஒரு வாட்டி குடிக்கலாம். இதை குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக இருக்கணும். ரிலாக்ஸாக இருந்தால் தான் உடம்பு வேர்க்கும். வேர்க்கும்போது என்னென்னா நம்ம பாடியில் இருக்கிற நச்செல்லாம் வெளியில் வந்துடும். அப்படியே முத்த முத்த முத்தா வெளியில் வந்துடும். இதை நம்ம செஞ்சுட்டு அடுத்தது நம்ம காலை உணவுக்கு போயிடலாம். இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படிங்கும்போது, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு முதல்ல கழிவு கழிவை நம்ம சேர்க்க விடாது, தேங்க விடாமல் வெளியில் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்பு ஆகப்பட்டது என்னென்னா ரெண்டு விஷயங்கள் தான் பண்ணும் எப்பொழுதுமே. ஒன்று செரிக்க வைக்கும், இன்னொன்று கழிவுகளை வெளியே தள்ளும். நம்ம சாப்பிட சாப்பிட என்னென்னா நல்ல செரிமானத்தன்மை உண்டு பண்ணி அப்புறமா செரித்ததுக்கப்புறம் கழிவாக முறையாக வெளியே தள்ளும். வெளியே தள்ளும்போது மலஞ்சலம் ஈஸியாக வரணும். இதுக்கு நம்ம காலையில் எழுந்திரிச்சு செய்யக்கூடிய டிப்ஸ் இதுதான். இதை நம்ம செஞ்சாவே காலையில் நம்ம உடம்பு நல்லா பிரிஸ்காக இருக்கும். நம்ம உடம்புக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும்போது காலையில் ஆரம்பிக்கக்கூடிய வேலைகள் நல்லா ஃப்ரீயாக செய்யலாம். இது காலையில் எழுந்திரிச்சோன்னா எல்லாம் செஞ்சு பழகுங்க.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.